கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இயற்கை இறைவன் உன்னதமான படைப்பு. அதை பாதுகாப்பதும் அதன் அழகில் இறைவனை காண்பதும் அதனுடைய இயற்கையோடு இயைந்து வாழ்வதும் தான் உண்மையான ஒரு ஆன்மீகம். ஆம் அன்பிற்கினியவர்களே, இன்று இயற்கையை பேணுவோம், இறைவனை காண்போம் என்ற மைய சிந்தனையில் சிந்தித்து இயற்கையோடு வாழ்வதற்கு, இயற்கையில் உள்ள இறைவனை காண்பதற்கு நமக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தொடக்கத்தில் தொடக்க நூல் கடவுள் விண்ணையும் மண்ணையும் படைக்கின்றார். விண்ணுலகையும் மண்ணுலகையும் படைத்த பொழுது அவை அழகாக இருந்தது. அதற்காக அங்கிருந்த வானதூதர்கள் அக்களித்து மகிழ்ந்து கொண்டாடி கொண்டிருந்தார்கள். கடவுளுடைய படைப்பை கண்டு வியந்து பாராட்டி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது நிலத்தில் இருந்த மலைகளை பார்த்து, எவ்வளவு உறுதியான மலைகள், கடவுளுடைய படைப்பிலேயே மிகவும் உறுதியானது இந்த மலைகள்தான் என்று கடவுளை பார்த்து கேள்வி கேட்கின்றார்கள். உமது படைப்பினுடைய மிகவும் உறுதியானது இந்த மலைதானா என்று கேட்டபொழுது அவர்களுடைய பதில், ஆண்டவருடைய பதில், அதைவிட உறுதியான ஒன்று இரும்பு, அந்த மலையை உடைக்கின்ற இரும்பு ஒன்று உள்ளது, அதை நான் படைத்துள்ளேன் என்று அவர் கூறினார். அதன் பின்பு அவர்கள் மீண்டுமாக கேள்வி எழுப்புகின்றார்கள், அப்படி என்றால் இரும்புதான் உறுதியானதா, உம்முடைய படைப்புகளில் உறுதியானது இரும்புதானா என்று கேட்டபொழுது, அப்பொழுது இறைவனுடைய பதில், அதை உருக்குகின்ற நெருப்பையும் நான் படைத்துள்ளேன் என்றார். ஒருவேளை நெருப்புதான் உயர்ந்த படைப்பாக இருக்குமோ, நெருப்புதான் உலகில் உள்ள படைப்புகளில் உறுதியானதாக இருக்குமோ என்று வானதூதர்கள் மீண்டுமாக தொடர்ந்து கேள்வி கேட்க, அப்பொழுது ஆண்டவர் சிரித்து கொண்டே, அந்த நெருப்பை அணைக்கின்ற நீரையும் நான் படைத்துள்ளேன் என்றார். அப்படி என்றால் நீர்தான் உயர்ந்ததா என்று கேள்வி கேட்ட பொழுது, இல்லை, இந்த நீரை கூட கிளர்ந்தெழச் செய்கின்ற காற்றையும் படைத்துள்ளேன் என்றார். இறுதியாக எதுதான் உயர்ந்தது என்ற கேள்வி அவர்களுக்கு வந்து கொண்டே இருக்க, கடவுளிடம் மீண்டுமாக கேட்க அவர் கூறியது, அமைதியில் சிறிது நேரம் இருந்த பின்பு அமைதியை கலைத்தவராக ஆண்டவர் கூறுகிறார், இந்த படைப்பை கனிவுடனும் கருணையுடனும் பராமரிக்கும் பாதுகாக்கவும் ஈரமுள்ள மனிதனை படைத்திருக்கிறேன், அவர்கள்தான் வலிமை வாய்ந்தவர்கள் என்று கூறினார்.
ஆம் அன்புக்குரியவர்களே, இயற்கையை படைப்பதற்காக, இயற்கையை பாதுகாப்பதற்காக கடவுள் மனிதனை படைத்திருக்கின்றார். அந்த படைப்பு உண்மையிலேயே இயற்கையின் மீது பற்றுள்ள ஈரமான இதயம் கொண்ட மனிதர்கள்தான் வலிமை வாய்ந்தவர்கள் என்று இந்த கதை நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இயற்கையை நீ நேசித்தால் இயற்கை உன்னை நேசிக்கும். ஒருவேளை அந்த இயற்கையை நீ அழித்தால் அந்த இயற்கை உன்னை அழிக்கும். இதுதான் இன்றைய உலகின் யதார்த்தமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்ற யதார்த்தங்களை பார்க்கின்ற பொழுது இயற்கை பேரிடர்கள் எதிர்பாராத பல்வேறு விதமான இழப்புகளை நம்முடைய வாழ்வில் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறன. இத்தகைய இயற்கை பேரிடர்கள் வருவதற்கு காரணம் என்ன என்பதை நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அடிப்படையில் இருப்பது நாம் மனிதர்கள்தான். உலகம் அழகானதுதான். இந்த அழகான உலகமானது எப்படி இருக்கிறது என்பதை நாம் ரசிக்கின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது கொட்டி கிடக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். பரந்து விரிந்த உலகம், வானங்களில் பறந்து கொண்டிருக்கின்ற பறவைகள், தாவி குதித்து சென்று கொண்டிருக்கின்ற விலங்கினங்கள், அவ்வப்போது வந்து செல்லுகின்ற மழைத்துளிகள், காற்று, ஆகாயம், அதையும் கடந்து மேலிருந்து சூரியன் ஒளி வீசி கொண்டிருக்கிறது. இப்படி உலகம் மிக அழகான படைப்பாக இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் அழகு மிகுந்திருக்கிறது. இத்தகைய அழகு மிகுந்த உலகில் நாம் ஏன் அச்சத்தோடு இருந்து கொண்டிருக்கிறோம்? நாம் ஏன் கலங்கி கொண்டிருக்கிறோம்? இந்த அழகு மிகுந்த உலகில் வாழ்கின்ற நாம் ஏன் நம்முடைய வாழ்க்கையில் உறுதியில்லாத தன்மையோடு இருந்து கொண்டிருக்கிறோம்? அதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற பொழுதும் மனிதர்களாகிய நாம் தான் காரணமாக இருக்க முடியும். இந்த கடல் கரை கடந்து வருகிறது, சுனாமியாக நம்முடைய வாழ்வாதாரத்தை அளிக்கின்றது. தொடர் மழை நம்முடைய இயல்பு வாழ்வை மாற்றிவிடுகிறது, இருப்பிடத்தை அழித்து விடுகின்றது. நெருப்பு திடீர்வென்று வருகின்ற காற்றில் பரவி வருகின்ற காட்டு தீ அனைத்தையும் அழித்து விட்டு சென்று விடுகிறது. புயல் வாழ்வையே மாற்றி போட்டு விடுகிறது. இப்படி இயற்கை பேரிடர்கள், திடீரென்று வருகின்ற இயற்கை பேரிடர்கள் நம்முடைய வாழ்வை முற்றிலுமாக மாற்றி விடுகிறது. அந்த இயற்கை பேரிடர்களை நாம் நினைத்தாலே பயம் நம்முடைய உள்ளத்தில் வந்து செல்லுகின்றது. இத்தகைய பயம் வருவதற்கு காரணமும் நாம் மனிதர்கள்தான். இத்தகைய இயற்கை பேரிடர்கள் இயல்பிலேயே வருவதில்லை. அழகான உலகம் அழகு மிகுந்த இந்த இயல்பிலே இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அது அழிவை தருவதில்லை. அதன் இயல்பை மாற்றுகின்ற பொழுதுதான் அது அழிவை கொண்டு வருவதாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆம் அன்புக்கினியவர்களே, எதுவும் தன் இயல்பை மாற்றினால் அது ஆபத்தை தான் நம்முடைய வாழ்வுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த இயல்புக்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது பல நேரங்களில் மனிதர்களாகிய நாம் என்றுதான் சொல்ல முடியும்.
சொர்க்கம் என்று சொல்லுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அங்கே மகிழ்ச்சி இருக்கும். சொர்க்கம் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே கண்ணீர் இல்லாத ஒரு உலகம் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக அவ்வாறு தான் இருக்கும். நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மகிழ்ச்சி நிறைந்தது. நம்முடைய வாழ்வில் எதிர்பாராத எல்லாவித செல்வங்களையும் நாம் அனுபவிக்க முடிய ஒரு இடம்தான் சொர்க்கம் என்று சொல்வோம். தமிழிலே தமிழ் அறிவின் சொத்தான ஒரு சிறு பஞ்ச மூலமாக இவ்வாறு ஒரு 5 கருத்துக்களை நம்முடைய வாழ்வுக்கு கொடுக்கிறார்கள். இந்த 5 செயல்களை செய்கிற ஒருவர் சொர்க்கத்துக்கு செல்ல முடியும். தமிழ் வரலாறு நமக்கு கற்றுத்தருகிறது. நம்முடைய விவிலியம் என்ன கற்றுத்தருகிறது என்று பார்க்கின்ற பொழுது, விண்ணகத்திற்கு அல்லது சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் விவிலியத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இறை வார்த்தையை கடைபிடித்து வாழ்வாக்குகின்ற பொழுது, கடவுள் விட்டு சென்ற விழுமியங்களை நாம் வாழ்வாக்குகின்ற பொழுது, 10 கட்டளைகளை நாம் ஒழுங்காக பின்பற்றுகின்ற பொழுது நிச்சயமாக நம்முடைய வாழ்வு விண்ணகத்தில் இருக்கும். அத்தகைய மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க முடியும். ஆனால் இம்மண்ணகத்தில் இருக்கின்ற விண்ணகத்தை, சொர்க்கத்தை நாம் எப்பொழுது அனுபவிக்கப் போகின்றோம்? தமிழ் அழகாக கற்றுத்தருகின்றது. இந்த 5 நிலைகள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது, முதலாவதாக குளம் வெட்டுபவர்கள், இரண்டாவது வாய்க்கால் அமைப்பவர்கள், மூன்றாவது பொது கிணறு, நான்காவது விளைநிலத்தை உருவாக்குபவர், ஐந்தாவது மரம் நடுபவர். இந்த 5 செயல்களையும் செய்கின்ற மனிதர்கள் நிச்சயமாக ஒரு சொர்க்கத்தில் வாழுகின்றார்கள். இது எதை குறிப்பிட்டு காண்பிக்கிறது என்றால், சொர்க்கம் என்பது இம்மண்ணில் நாம் நல்ல நிலையில் வாழலாம் என்ற மகத்தான ஒரு உண்மையை சுட்டி காட்டுவதுதான் சொர்க்கம். இந்த நீர்நிலைகளோடும் இயற்கைகளோடும் மரம் செடிகளோடும் உண்மையோடு நாம் வாழ்கின்ற பொழுது, அதை நாம் மாசுபடுத்தாது இருக்கின்ற பொழுது நாம் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு சொர்க்கமான ஒரு வாழ்க்கை தான். இந்த ஒரு வாழ்வைத்தான் நம்முடைய வாழ்வில் நாம் மகிழ்ந்து வாழ்வதற்கு தமிழ் கலாச்சாரம் நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. ஆனால் இவைகளை யார் எழுதுகிறார் என்றால், 1000 ஆண்டுகளுக்கு முன்பதாக புலவர்கள் எழுதி வைத்து சென்றார்கள். இத்தவை உருவாக்குகின்ற மனிதர்கள் சொர்க்கத்தில் வாழ்பவர்கள் போல் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் எழுதவில்லை, இந்த ஐந்தையும் அழிப்பவர்கள் நரகத்தில் வாழ்வார்கள் என்று. இந்த ஐந்தையும் அழிப்பவர்களுக்கு நரகம் உறுதி என்று அவர்கள் சொல்லவில்லை. காரணம், 1000 ஆண்டுகளுக்கு முன்பாக மக்கள் இயற்கையோடு இருந்தார்கள். இயற்கை அவர்களுடைய வாழ்வின் அங்கமாக இருந்தது. இயற்கையிலிருந்து மனிதர்களை பிரிக்க முடியாது. எனவேதான் அவர்கள் மனிதன் இயற்கையை அழிப்பானா என்ற சிந்தனைக்கு கூட அவர்களால் செல்ல முடியவில்லை. எனவே அவர்கள் இயற்கையை அழிப்பவர்களுக்கு நரகம் என்பதை அவர்கள் ஒருபோதும் எழுதவில்லை. இயற்கை இல்லாவிட்டால் இப்படித்தான் இருக்கும் என்றும் அவர்கள் நினைத்து பார்க்கவில்லை. காரணம், இயற்கை உறுதியாக இருக்கும் என்பதை நம்பினார்கள். ஆனால் நாம் இன்று அதை மாற்றி போட்டிக் கொண்டிருக்கிறோம். அத்தகைய இயற்கையை நாம் அழித்து வாழ்பவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்கினியவர்களே, நிரந்தரமான இறைவனில் நிலையான நிலைத்து நிற்பது இந்த இயற்கை மட்டும்தான். நிரந்தரமான இறைவனில் நிலைத்து நிற்பது இந்த இயற்கை மட்டும்தான் என்பதை உணர்ந்தவர் புனித பிரான்சிஸ் அசிசியார். அவர் இத்தகைய உள்ளொளியை பெற்றதால் தான் இயற்கையில் இறைவனை அவரால் காண முடிந்தது. இயற்கையை நேசிக்கின்ற மனிதராக அவர் தன்னுடைய வாழ்வை மாற்றுகின்றார். இயற்கையின் வழியாக கடவுளை அன்பு செய்யக்கூடிய மனிதராக அவர் மாறுகின்றார். புனித நிலைக்கு கடந்து செல்லுகின்றார். இன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையில் சாதாரண ஒரு மனித வாழ்வு என்பது இயற்கையை அழித்து வாழ்வது அல்ல, மாறாக அந்த இயற்கையை பேணி காப்பதுதான். இயற்கையில் இருக்கின்ற இறைவனை நாம் காணுகின்ற பொழுது அத்தகைய இயற்கையை நம்மால் அன்பு செய்ய முடியும். நாம் பல வேளைகளில் நம் இல்லங்களில் இருக்கின்ற மரம் செடி கொடிகளை பார்க்கின்ற பொழுது அவைகள் நமக்கு இடையூறுகளாகத்தான் பல நேரங்களில் தெரியும். அவைகளை நாம் வெட்டி வீழ்த்துகின்ற பொழுது, தரைகளாக மாற்றுகின்ற பொழுது, மண்களை தரைகளாக மாற்றுகின்ற பொழுது நமக்கு சுத்தமாக இருப்பது போன்று தோற்றமளித்தாலும் அவை நம்முடைய எதிர்காலத்திற்கான அழிவு என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. அன்புக்குரியவர்களே, நாம் உண்ணுகின்ற உணவு முதல் உறங்குகின்ற இல்லம் வரை நாம் இயற்கையிடமிருந்து கற்றுக்கொண்டதுதான். எப்படி ஒரு இயற்கை நம்முடைய வாழ்வுக்கு வாழ்வாதாரத்தை கற்றுக் கொடுத்தது என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு மனித நாம் இருக்கின்ற இந்த இல்லத்தை கட்டுகின்ற பழக்கமானது ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக தோன்றியிருக்கலாம். ஆனால் தூக்குநாங்குருவியோ 2 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே தன்னுடைய இருப்பிடத்தை கட்ட வேண்டும் என்று, இல்லிடத்தை கட்ட வேண்டும் என்று அதை கட்ட ஆரம்பித்து மனிதருக்கு இருக்க இருப்பிடத்தை காண்பித்து கொடுக்கின்றது. உணவு விவசாயம் என்பதை பறவைகள் ஆண்டாண்டு காலம் செய்து கொண்டிருக்கின்றது. எப்படி செய்து கொண்டிருக்கிறது? ஒரு காகம் தன்னுடைய வாழ்க்கையில் 30,000 விதைகளை தன்னுடைய வாழ்நாளில் விதைத்து விட்டு சென்று கொண்டிருக்கிறது. மனிதர்களாகிய நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? உறுதியாக சொல்லலாம், நாம் நம்முடைய வாழ்க்கையை முடிப்பதற்குள் 30,000 மரங்களை அழித்து விட்டு செல்கிறோம் என்று. அன்புக்குரியவர்களே, நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் இயற்கைக்கு பாதகம் விளைவிக்கின்ற செயல்களை தாம் செய்கிறோமே தவிர அதற்கு சாதகமான செயல்களை செய்வதற்கு நாம் பல வேளைகளில் மறுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இயற்கை பொறுமையை நமக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. சூரியன் இன்று கிழக்கில் உதித்து மேற்கில் மறைந்து கொண்டிருக்கிறது. அதே சூரியன் மீண்டுமாக மறுநாள் அதே கிழக்கில் உதித்து மேற்கே மறைகின்றது. அதற்காக அது நம்மிடம் எதையும் எதிர்பார்க்கவில்லை. இயற்கை கொடுத்து கொண்டே இருக்கிறது, தன்னுடைய வளங்களை நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறது. நம்மிடமிருந்து எதையும் எதிர்பார்ப்பதில்லை, பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறது. நாம் அவர்களை நேசிப்போம் என்று அத்தகைய பொறுமையை நாம் கற்றுக்கொள்வோம். நம்முடைய வாழ்க்கையில் பல நேரங்களில் பொறுமையை இழந்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயற்கையிடமிருந்து நாம் ஒவ்வொன்றையும் கற்றுக்கொள்கின்ற பொழுது கடவுள் விட்டு சென்ற விழுமியங்களை நாம் வாழ்வாக்க முடியும். ஆண்டவர் இயேசு பல உவமைகளை சுட்டி காட்டுகின்றார். இயற்கையை பயன்படுத்தி கடுகு விதை உவமை, அத்திமர உவமை என்று பல உவமைகள், இயற்கையோடு தொடர்புடைய உவமைகளை நமக்கு சுட்டி காண்பித்து இயற்கை எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கை இயல்பிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறது, அதை போன்று நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். இயற்கையை போன்று நாம் அவற்றிடமிருந்து கற்றுக்கொண்டதை வாழ்வாக்க வேண்டும் என்பதுதான் இறைவன் தருகின்ற அழைப்பாகவும் இருக்கிறது. இறைவன் படைப்புக்கு எதிராக எதையும் செய்யவில்லை. மாறாக நாம் இறைவனுடைய படைப்பில் ஒன்றாகிய மனிதர்களாகிய நாம் தான் அந்த படைப்புக்கு எதிராக பல நேரங்களில் இருந்து கொண்டிருக்கிறோம். சலீம் என்ற ஒரு கவிஞர் இவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கிறார்: மனிதர் இல்லாத உலகில் பறவைகள் வாழும், ஆனால் பறவைகள் இல்லாத உலகில் மனிதர்கள் வாழ முடியாது என்று. ஆம் அன்புக்கினியவர்களே, பறவைகள் இல்லாத உலகில் மனிதர்கள் வாழ முடியாதுதான். ஒரு பூச்சி நினைத்தால் மனித இனத்தை அழித்துவிட முடியும். பூச்சி என்றவுடன் பெரிய உயிரினத்தை நாம் நினைக்க வேண்டியதில்லை. ஒரு தேனி தான். ஒரு தேனி நினைத்தால் 4 ஆண்டுகளில் மனித இனமே இல்லாது போய்விடும். நாம் உண்ணுகின்ற உணவுகள் 75% அதிகமான உணவுகள் எல்லாம் அந்த மகரந்த சேர்க்கையின் வழியாகத்தான் பெற்று நாம் உண்டு கொண்டிருக்கிறோம். இது அறிவியல் பூர்வமாக உண்மையாக இருக்கின்றது. அத்தகைய உயிரினங்களை நாம் இன்று அழித்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் நாம் அழிக்கின்றது நம்முடைய வாழ்க்கையை தானே என்று நாம் நினையாது அழித்து கொண்டிருக்கிறோம். இப்படி இயற்கையை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இயற்கையோடு இருக்கின்ற இறைவனையும் நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். இறைவன் நமக்காக சிலுவையில், திருச்சிலுவையில் நமக்காக உயிர் விட்டார். ஒரு முறை நமக்காக மரித்த நம் ஆண்டவர், இயற்கையில் இருக்கின்ற நம் ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் நாம் கொன்று கொண்டிருக்கிறோம். நம் முன்னோர்கள் நாம் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்று சுதந்திரத்துக்காக பாடுபட்டார்கள். நம்முடைய பெற்றோர்களோ, நம்முடைய முன்னாள் பெற்றோர்களோ நாம் உணவு உண்ண வேண்டும் என்று அரும்பாடுபட்டு உழைத்தார்கள். இன்று நம்முடைய சமூகத்தில் வாழுகின்ற இளைய சமூகம் படித்துவிட்டு வேலையில்லாது வேலைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். நாளை பிறக்கவிருக்கின்ற குழந்தை எதற்காக போராடவிருக்கின்றது? உயிர் வாழ்வதற்கே தகுதியில்லாத இவ்வுலகில் எப்படி உயிர் வாழப் போகிறோம் என்று போராட வேண்டியிருக்கிறது. எதிர்காலத்தில் பிறக்கவிருக்கின்ற குழந்தைகளுடைய வாழ்வு கேள்விக்குறியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் வாழுகின்ற இந்த உலகில் பல்வேறு விதமான தவறுகளை நாம் செய்து கொண்டு இயற்கையை மாசுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். பாலித்தீன் பிளாஸ்டிக் கவர்களை செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் நாம் போட்டுவிட்டு சென்று கொண்டிருக்கிறோம். உயிரினங்கள் அவற்றை உண்டுவிட்டு அதை ஜீரணிக்க முடியாத அளவுக்கு தங்களுடைய வாழ்வில் அதிகம் அதிகமான பிளாஸ்டிக்கை உண்டு சாலையோரங்களில் மடிந்து கிடந்து கொண்டிருக்கிறது. சமீபத்தில் ஒரு விலங்கினம் சாலையோரத்தில் கிடந்த விலங்கை எடுத்து பார்த்த பொழுதுதான் தெரிந்தது, 45 கிலோ பிளாஸ்டிக் பாலித்தீன் பைகள் அதனுடைய வயிற்றில் இருப்பதாக சென்னையில் இருந்த கால்நடை மருத்துவமனையினுடைய ஆய்வில் வெளியிடப்பட்டிருக்கின்றது.
இவ்வாறு நாம் செய்கின்ற சிறு சிறு செயல்கள் இன்று அதிகரித்து பெரிய நோய்களை நாமும் பெறுகின்ற அளவுக்கு மாறிவிட்டது. முன்பு கேன்சர் நோய் என்பது 100இல் 1 நபருக்கு இருந்தது. இன்று 100இல் 99 நபருக்கு கேன்சர் நோய் இருப்பதாக ஆய்வு கூறுகின்றது. இது நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கின்றோம். கேன்சர் நோய் இல்லாத மனிதர்கள் அபூர்வமாக நம்முடைய கண்ணுக்கு தெரிகின்றார்கள். இனி நாம் மருத்துவமனைக்கு சென்று உடல் பரிசோதனை செய்கின்ற பொழுது ஏதாவது ஒரு நோயை நாம் நம்முடைய வாழ்வில் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அறியாதவர்களாக இருந்து கொண்டிருக்கிறோம். திடீரென்று மரணம், மாரடைப்பு, காரணம் இயற்கை மாசுபாடை நாம் உருவாக்கி நம்முடைய வாழ்க்கை அழித்து கொண்டிருக்கிறோம். இப்படி இயற்கையில் ஒவ்வொன்றாக நாம் அழித்து அழித்து இயற்கையை அழிக்கிறோம் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தாலும் இயற்கையை நாம் அழிக்கவில்லை, நம்முடைய வாழ்க்கையை நாம் அழித்து கொண்டிருக்கிறோம். இறைவன் இந்த மனிதனை படைத்தது இந்த இயற்கையை பாதுகாப்பதற்கும் அந்த இயற்கையின் வழியாக இந்த மனித வாழ்வு மேம்படுத்துவதற்குமாகவே அன்றி மாறாக இந்த இயற்கையை அழிப்பதற்காக அல்ல. இறைவன் அழகான உலகை படைத்து நம்முடைய கரங்களில் கொடுத்திருக்கின்றார். இந்த அழகு மிகுந்த உலகை நாம் வாழ்வதற்கு ஏற்றதாக இந்த இயற்கையை நாம் தொடர்ந்து பேணி காக்க வேண்டும். அந்த இயற்கையை நாம் பேணி பாதுகாக்கின்ற பொழுதுதான் இந்த இயற்கை நமக்கு வாழ்வு தரக்கூடியதாக இருக்கின்றது. இந்த இயற்கை நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது பணத்தையோ அல்லது பல்வேறு விதமான சொகுசையோ அல்ல, மாறாக அதை நாம் அழிக்காமல் இருந்தாலே போதும். அதுவே அதற்கு நாம் செய்கின்ற மிகப்பெரிய பலனாக இருக்கிறது. அன்புக்கினியவர்களே, ஒரு நாள் வரும், ஒரு நாள் வரும் மனிதன் உணர்வதற்கு. அதுதான் கடைசி மரம் வெட்டப்படுகின்ற நாள், கடைசி நீரும் நஞ்சாகி இருக்கின்ற நாள், கடைசி துளி நீரும் நஞ்சாகி இருக்கின்ற நாள், கடைசி மீனும் பிடிபட்ட பின்பு மனிதன் உணர்வான் பணத்தை சாப்பிட முடியாது என்று. ஆம் அன்புக்கினியவர்களே, இயற்கையை காப்போம், இயற்கையை அழிய விடாது காப்போம். எதிர்காலத்தில் பிறக்கவிருக்கின்ற இந்த சமூகத்தை போராடுவதற்கு விடாமல் அவர்களை மகிழ்வோடு வாழ்வதற்கு, இயற்கையோடு வாழ்வதற்கு நாம் வழிவகை செய்வோம். அதற்கான வரத்தை வேண்டி இறைவனிடம் மன்றாடுவோம். இயற்கையை பேணுகின்ற வழியில் இயற்கையோடு இருக்கின்ற பொழுது இறைவனை நாம் காண முடியும். அத்தகைய இறைவன் தான் நம்மோடு இயற்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த இறைவனோடு நாமும் தொடர்ந்து வாழ்வோம். அதற்கான வரத்தை வேண்டி பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம்.